Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஈவினிங் டைமில் நினச்ச உடனே ஒரு ஸ்நாக்ஸ் ஈஸியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு இந்த ஸ்நாக்ஸை ஈஸியாக செஞ்சிடலாம். அதை விட முக்கியமாக நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு இது ரொம்பவே பிடிக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் evening snacks சூப்பராக ஒன்று செய்ய போகிறோம். அதுவும் நம்ம ப்ரெட்டை வச்சு தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி ப்ரெட்டு வந்து நம்ம ஒரு இரநூறு கிராம் ப்ரெட் எடுத்திருக்கோம். இது வந்து ஸ்வீட் ப்ரெட்டு தான். இது ஒரு பாக்கெட் எடுத்திருக்கோம். அந்த ப்ரெட்டை வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து பெரிய மிக்சி ஜாரில் சும்மா உடச்சி போட்டுருங்க. ரஃப்பாக ரஃப்பாக உடச்சி போட்டுருங்க. ஒரு பாக்கெட் ப்ரெட்டை நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ நல்லா பல்ஸ் மூடில் விட்டு விட்டு நல்லா அப்படியே ஒரு தூள் மாதிரி நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ப்ரெட்டை வந்து நல்லா தூள் தூளாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். பிரெட் தூள் இந்த பவுலில் இருக்குல்ல, இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி போதும். லேசாக மட்டும் அப்படி தொளிச்சு விடுங்க. தொளிச்சு விட்டுட்டு அப்படியே லேசாக விரவி கொடுத்துருங்க. அவ்வளோதான். இது மாதிரி நல்லா விரவி கொடுத்துருங்க. ப்ரெட்டில் தண்ணி தெளித்து நல்லா அப்படியே நல்லா லேசாக ஒரு தடவை பிசைஞ்சு விட்டோம்னா அந்த ப்ரெட்டு வந்து நல்லா லைட்டாக நமக்கு அப்படியே நல்லா நனைஞ்சு கிடைக்கும். அதுக்கு இதோட சேர்த்து நூறு கிராம் வெங்காயம், அதாவது ஒரே ஒரு பல்லாரி, கொஞ்சம் பெரிய சைஸ்னால் ஒரு பல்லாரி எடுத்து நல்லா பொடுசு அந்த மாதிரி வெட்டியிருக்கோம். வெட்டினதை அப்படியே உதுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மூணே மூணு பச்சை மிளகா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கோம் மீடியம் சைஸில், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து எடுத்து பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சி துண்டு வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டு இன்ச் அளவு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடுசாக நல்லா இந்த மாதிரி வெட்டிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லித்தலை மல்லித்தலை சும்மா ஒரு அஞ்சு விரல் அளவு நல்லா பொடுசாக வெட்டிட்டு இது போல் எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துடலாம். தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, கடலை மாவு ஒரு நூறு கிராமு, நூறு கிராம் கடலை மாவு, ஒரு ஐம்பது கிராமு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு. இப்போ இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இருக்கிற ஈரத்துலேயேவும். இப்போ நம்ம அடுத்து தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதை பிசைஞ்சுக்கிடலாம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கிடலாம். நான் இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு தெளிச்சிருக்கேன். நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு நம்ம இந்த மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ மறுபடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா விரவி கொடுங்க. அவ்வளோதான். மொத்தம் நமக்கு நாலு டேபிள் ஸ்பூனு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கிறோன்னா இந்த ஸ்நாக்ஸுக்கு நமக்கு ப்ரெட்டு மற்ற பொருளெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டு நம்ம கெட்டியாக பிசைஞ்சு இந்த பக்குவத்தில் இருக்கணும். விரல் வச்சா நல்லா அந்த அளவுக்கு பதிகிற மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக எடுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துட்டு லேசாக அப்படியே கொலக்கட்டை மாதிரி பிடிங்க. நல்லா நீட்டாக வாக்கில் பிடிச்சிட்டு லேசாக ஒரு உருட்டு, இப்படி லேசாக ஒரு உருட்டு, அவ்வளோதான். இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் உருட்டிட்டு அப்படியே லைட்டாக அந்த ஓரங்களை மட்டும் தட்டி விட்டுருங்க.
அவ்வளோதான். இதே போல் செஞ்சு இந்த மாதிரி தட்டில் தனித்தனியாக வச்சுருங்க. நம்ம மாவு பிசைஞ்சு இது போல் நல்லா நீட்டாக வாக்கில் நல்லா கொலக்கட்டை ஷேப்பில் நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிறத பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக கொஞ்சம் குறைஞ்ச அளவில் முங்குற அளவுக்கு இருந்தாலே போதும். எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். லேசாக விரல் தொட்டால் சுடுற மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ஹெவியாலாம் வேண்டாம். ஏன்னா நமக்கு உள்ள வரைக்கும் நைஸாக மெதுவாக வந்து வரணும். இப்போ நம்ம செய்து வச்சுக்கக்கூடிய அந்த ஸ்நாக்ஸை அப்படி எடுத்து மெதுவாக அப்படி உள்ளே சேர்த்துருங்க. இந்த மாதிரி லைட்டான பபுள்ஸ் தான் வரணும். எத்தனை பிடிக்குதோ அத்தனையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். செய்து வச்சுருக்கிறதுல பாதி வரைக்கும் நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ நல்லா அது மிதமான சூட்லேயே நல்லா வெந்து வரட்டும். எண்ணெயில் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் ஆனவுடனே அந்த மாதிரி குச்சி கம்பியை வச்சு லேசாக மட்டும் நகட்டி கொடுங்க. அப்படி லேசாக அப்படி உலச்சி விடுங்க, போதும். இது போல் நல்லா உலச்சி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா உருண்டு எண்ணெயிலே உருண்டு உருண்டு வரும். உருண்டு வந்து நல்லா வெந்து வந்துடும். சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நமக்கு அந்த மீடியமான ஹீட்டில் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த பபுள்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மாவு இதெல்லாம் சேர்த்துருக்கனால முழுக்க முழுக்க வெந்து முடிகிற அளவுக்குலாம் நமக்கு அது அந்த பபுள்ஸ் குறையாது. லைட்டான அந்த பபுள்ஸ் வந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆன உடனே நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ நமக்கு சரியாக இருக்கும். இது போல் தனியாக எடுத்துருங்க. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு ஸ்நாக்ஸு செம்மையாக இருக்கும். ம் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு, காரம், அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்குது. டீ டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரெட்டை வச்சு இதே ஸ்டைலில் இதே மெத்தடில் நீங்கள் சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் எப்படி வந்தன்றதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.